உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் பட்ட பகலாக இருக்கும், கடுமையான பசி. அவர்களுக்கு பசி ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் வீட்டில் பார்க்கிறார்கள், அக்கம் பக்கம் பார்க்கிறார்கள், சாப்பிடுவதற்கான எந்த உணவும் இல்லை. அப்போது அவர்களுக்கு நினைவு வருகின்றது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்போ அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து கிளம்பி மனசுல நினைக்கிறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நாம் செல்லலாம், அவர்கிட்ட ஏதாவது சாப்பிட கேட்கலாம், பசி பயங்கரமா இருக்கு, கடுமையான பசி என்று நினைத்து தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை நோக்கி செல்கிறார்கள். இப்போ போய்கிட்டே இருக்கும்போது இடையில பார்த்தா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பக்கமா வராங்க, எதிர்க்க வராங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நிலையை புரிய வைக்கிறார்கள். இரண்டு நாட்களாச்சு சாப்பிட்டு, கடுமையான பசி, என்னால் பசி தாங்க முடியல, வீட்டில் எதுவும் இல்லை, உங்களிடத்தில் ஏதாவது கேட்கலாம் என்று நான் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து கொண்டிருக்கிறேன். இப்போ அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, ரெண்டு நாளைக்கு மேலாச்சு நான் சாப்பிட்டு, எனக்கும் கடுமையான பசி, நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டு வாங்கி சாப்பிடலாம், சாப்பிட எதுவும் இல்லை வீட்டிலன்னு சொல்லி நானும் என்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று ஒருவர் இன்னொருவர் தங்களுடைய பசியை பற்றியும் உணவை பற்றியும் பேசிக்கொள்கிறார்கள். பின்பு இருவர்களும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். நாம் இருவர்களும் சேர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்வோம், நமக்கான உணவை அவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் ரெடி செய்வார்கள், ஏற்பாடு செய்வார்கள் என்று சென்று கொண்டிருக்கிறார்கள் மஸ்ஜிதுன் நபவியை நோக்கி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. தூரத்திலிருந்து ஒரு உருவம் இவர்களை நோக்கி வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். அருகாமையில் சென்று பார்த்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரில் வருகிறார்கள். இப்ப இவர்கள் இருவர்களும் தங்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மேலாடையை தூக்கி தங்களுடைய வயிற்றை காட்டினார்கள். மூன்று நாட்களாகிவிட்டது நான் சாப்பிட்டு, நான் என்னுடைய வீட்டில் உணவில்லாமல் என்னுடைய இரு தோழர்களிடத்தில் யாரிடமாவது கேட்கலாம் என்று நினைத்துதான் என் வீட்டிலிருந்து நான் கிளம்பி வந்தேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, பின்பு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு யோசனை சொல்கிறார்கள். நாம் மூவரும் சேர்ந்து அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு செல்வோம், அவர் நமக்கான ஏதேனும் ஒரு உணவை தயார் செய்வார் என்று சொல்லி இருவர்களையும் அழைத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்கு சென்று பார்த்தால் வீடு உள்பக்கமாக தாள் போட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்றாங்க நபி அவர்கள்.
பதில் வரல. இரண்டாவது முறை சலாம் சொன்னார்கள், பதில் வரல. மூன்றாவது முறை சலாம் சொன்னார்கள், பதில் வரவில்லை. இப்போ பதில் வரல அப்படின்னு மூணு முறை அங்கிருந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க. இவர்கள் ரிட்டர்ன் ஆகுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளிருந்து கதவு திறக்கிறாங்க. அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி, வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ்வின் தூதரே, அவர்களுடைய இரு தோழர்களே உள்ளே வாருங்கள் என்று அழைத்து நபி அவர்கள் கேட்பதற்கு முன்னதாகவே பதில் சொல்றாங்க.
الحصول عدد كبير من النازحين في الخيام رغم المطر والأجواء العاصفة، لأنهم خريجين الخيام الحصول على
நீங்க முதல் முறை சலாம் சொல்லும் போதே எனக்கு கேட்டது, ஆனால் ஒரு முறையில் பதில் சொல்லிவிட்டால் உங்களுடைய துஆ எங்களுடைய வீட்டிற்கு இல்லாமல் போய்விடும் என்பதினால் குறைந்தது மூன்று முறை நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று நீங்கள் மூன்று முறை சொல்வதற்காக நாங்கள் காத்திருந்தோம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று சொல்லி அமர வைத்துவிட்டு அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் தோட்டத்தில் இருந்தார்கள்.
يعني في هذا المكان بيتم الحصول على الطعام الخاص بالنازحين في المخيم الحالي. عدد كبير من الناس واقفين من الساعات قاعدين ينتظروا الحصول على طعام بسيط عشان يلبي احتياجات عوائلهم خاصة الأطفال. وهي الخيام.
அவர்களிடத்தில் சென்று நபி அவர்களும் அவருடைய தோழர்கள் இருவர்களும் வந்திருக்கிறார்கள், வாருங்கள் என்று சொன்னதும் அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வராங்க. இப்போ வந்ததும் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகள் உபசரிக்க வேண்டும் என்பதற்காக முதலாவதாக அவர்களுடைய பேரிச்ச தோட்டத்திலிருந்து கனிந்த குலையையும் பின்பு நல்ல ஒரு செங்காயாக இருக்கக்கூடிய குலையையும் திராட்சை குலையை பேரிச்ச பல குழலை கொண்டு வந்து வைக்கிறார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டுவிட்டு ஒரு ஆட்டை அறுத்து மாவை பிசைந்து தனது மனைவியிடத்தில் கொடுத்துவிட்டு இதை தயார் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து விட்டார்கள்.
هذا المشهد ليس في شمال القطاع بل في جنوب القطاع. هكذا أصبح الناس في الحصول على رغيف الخبز. هذا المشهد في شمال في جنوب القطاع. هكذا أصبح جنوب قطاع غزة الممتلئ بالنازحين.
அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனத்து தோழர்களில் கொஞ்சம் செல்வ நிலை கொண்ட தோழர்.
هي الحصول على رغيف الخبز.
அது மாத்திரமில்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததுமே அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டினுடைய மேல் வீட்டில் தான் குடியிருந்தார்கள்.
الأيام القادمة صعبة إذا ظل الحال على هذا. طابور الخبز
இது வரலாற்றை படித்த நம் அத்தனை நபர்களுக்கும் தெரியும்.
جنوب قطاع غزة، جنوب قطاع غزة هكذا أصبح.
இப்படியே நான்கு தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த மூன்று தோழர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது உணவு தயார் நிலையில் வந்தது.
هذا المشهد ليس في شمال، بالإضافة إلى جنوب القطاع يعاني
கறி கறியும் ரொட்டியும் வந்ததை கொண்டு வந்து அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னால் கொண்டு வந்து வைத்தார்கள்.
يعاني هكذا يعاني جنوب قطاع غزة الحصول على.
இப்ப வச்சதுமே அந்த ரொட்டியிலிருந்து ஒரு சில ரொட்டிகளை எடுத்து அந்த கறியிலிருந்து ஒரு சில கறியை எடுத்து அந்த ரொட்டியின் மீது வைத்து அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து, அபி அய்யூப், என் மகள் ஃபாத்திமா சாப்பிட்டு மூன்று நாட்களுக்கு மேலாகிவிட்டது, அவள் வீட்டில் பசியோடு இருக்கிறாள், இதை சென்று அவளுக்கு நீங்கள் கொடுத்து வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற சொன்னவுடன் அவர்கள் போட்டுக்கிட்டு ஓடுறாங்க. பின்பு இந்த உணவிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாப்பிடலாம் என்று கையை வைக்கிறாங்க. இரண்டு நாட்கள் ஆகிடுச்சு, எல்லாருக்குமே சாப்பிட்டு அந்த சாப்பாட்டுல கையை வைக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தை பிடித்து சொல்கிறார்கள், உமரே, இந்த உணவிற்கு நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள். ரெண்டு நாள் கழிச்சு பசியோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எப்படா சாப்பாடு நமக்கு முன்னாடி வரும் சாப்பிடலாம் என்று இருந்த அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை நினைவூட்டுகிறார்கள். உமரே, அல்லாஹிற்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், இந்த உணவிற்கு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். நாளை மறுமையில் இந்த உணவை பற்றி நாம் கேள்வி கேட்க கணக்கு கேட்கப்படுவோம். இந்த உணவு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு நமக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய இந்த உணவு நாம் இப்போது சாப்பிடப் போகின்றோம். இந்த உணவிற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் மறுமையில் கேள்வி கேட்கப்படுவோம். அதை நினைத்து பயந்து அல்லாஹிற்கு அஞ்சி நன்றி செலுத்தியவர்களாக சாப்பிடுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியும் பட்னியுமாக இருந்த அந்த நேரத்தின் உணவில் நசீஹத் செய்ததை நாம் பார்க்கிறோம்.